ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட குரூப் ஃபோர் கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து பார்க்க போகிற கொஸ்டின் வந்து ஒரு பாலிட்டி சம்மந்தப்பட்ட கொஸ்டின் தான். இந்திய அரசியலமைப்பின் நாற்பத்தி ரெண்டாவது திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்ட போது இந்தியாவின் பிரதமராக இருந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, விபி சிங், மொரார்ஜி தேசாய் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, இதுக்கான ஆன்சர் எதில் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது edition tenth book, tenth social science புக்கில் இருக்கும். சரிங்களா? அதில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். சரிங்களா? அதாவது இந்திய பிரதமர்களோட பட்டியல் கொடுத்துருப்பாங்க. நாற்பத்தி ரெண்டாவது அரசியல் திருத்த சட்டம் வந்து நாற்பத்தி ரெண்டாவது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்து எதில் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வந்து தான் வந்து இது பண்ணியிருப்பாங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் யார் பிரதமராக இருந்திருப்பாங்க அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா தெரிஞ்சிடும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்குமே யார் வந்து இருந்திருக்காங்க அப்படின்னா இந்திரா காந்தி அவர்கள் தான் வந்து பிரதமராக இருந்திருக்காங்க. அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பிரதமர் வந்து இந்திரா காந்தி தான் சரியான விடை. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் யார் பிரதமராக இருந்திருப்பாங்க? இந்திரா காந்தி அவர்கள் தான் இருந்திருப்பாங்க. Thank you.